ஆனா இது மட்டுமல்ல, இன்னைக்கு திமுக ஒழிக்க வேண்டும், திமுக கட்சியில சேருங்க சேருங்கட்டாங்க. ஆனா நல்லா நினைச்சுக்க, திமுக சொல்றேன், ஐபி குடும்பம் நல்லா இருக்கணும்டா எவனாச்சும் bjp கார பேச்ச கேட்காத. நான் ஒரு ஐம்பது பேரை தயார் பண்ணி வச்சிருக்கேன். எங்கெங்கெல்லாம் நீ ஓடிட்டா அந்த திமுக அழியணும்னு அவனை ஐம்பது பேர்த்த அனுப்புவேன். ஆனா நீ நினைக்கிற எங்கெல்லாம் அனுப்பி விட்டு நாங்க அழியவே மாட்டோம். ஆனா அவங்கள பூரா அனுப்பி விட்டு எங்க bjp அவனோட கேஸ் போடுன்ற. இதே மாதிரிதான் செல்வ பெருந்தகை, ஒரு காங்கிரஸ் தலைவர், ஒரு நேரு வளர்த்த கட்சி, பாலகங்காதர் வளர்த்த கட்சி, வஉசி வளர்த்த கட்சி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வளர்த்த கட்சி, எத்தனை தேசிய தலைவர் வளர்த்த அந்த காங்கிரஸ் கட்சிக்கு தலைவரே கிடைக்காம பிரார்த்தனை பண்ணவன், கட்ட பஞ்சாயத்து பண்ணவன், பேங்க்ல பேங்க் மேனேஜருக்கு வேலை பார்த்தவன், அஞ்சு வேலை பார்த்திருக்கான்றாங்க அவங்க. ஏன்னா பேங்க்ல நோட்டு புக்கு தானே எடுத்து கொடுப்பேன், என்னடா வேலை பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சொல்ல முடியாது, நீ என்னைய பத்தி கேவலப்படுத்தாது என்று அவன் செல்வ பெருந்தகை. ஆனா அவர் சொல்றாரு annamalai மேல பிசிஆர் ஆக்கி போடணும். ஒரு காங்கிரஸ் கட்சி எவ்வளவு கேவலமா போயிருக்கு. ஆனா அதே காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு பார்த்து திரும்ப இருக்க பார்த்து இன்னைக்கு பார்த்து annamalai பார்த்து பேசுற காங்கிரஸ் கட்சி. அந்த காங்கிரஸ் கட்சியில ஒரு அஞ்சு விஷயத்தை பாருங்க. இந்த காங்கிரஸ் கட்சியில பெரிய தலைவர் யார்? ஜெகஜீவன் ராம் என்ற ஒருத்தர் இருந்தார். அவர் துணை பிரதமரா இருந்தார். ஆனா அவர் கொடுத்த பயிலை தொட்டுட்டேன்னு சொல்லி அந்த காங்கிரஸ் கட்சியை அவரை பயிலுக்கு கெங்க தண்ணி போட்டு வளர்த்தார்கள். ஏன்? ஜெகஜீவன் ராம் ஒரு பட்டியல் சமுதாயம் என்று அஞ்சு தடவை எம்பியா இருந்து, ஆனா அருணாச்சலம் தென்காசியில எம்பி தேவேந்திர குலத்தை சேர்ந்தவர். அந்த எம்பிய அவர் வீட்டுல ராஜீவ்காந்தி போய் சாப்பிடவே இல்லை. ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஒரு பட்டியல் சமுதாயத்துல காங்கிரஸ் வளர்த்த தென்காசியில ஒரு தேவேந்திர குலத்தை பிறந்த அருணாச்சலம் அவர் வீட்டுல ராஜீவ்காந்தி சாப்பிடல. ராஜீவ்காந்தி மட்டும் அவர் பொண்டாட்டி சாப்பிடல. காரணம் என்ன தெரியுமா? அவர் தேவேந்திர குல பட்டியல் சமுதாயம் என்று. அந்த பாரதிய ஜனதா கட்சியில யசோதா என்ற ஒரு பழைய பொண்ணு இருந்தாங்க தலைவரா. ஆனா அந்த பொண்ணை பார்த்து, அந்த அம்மாவை பார்த்து பறச்சி என்று சொன்னவர்கள் இந்த காங்கிரஸ் கட்சி. பொன்னம்மா என்று ஒரு அம்மா நிலக்கோட்டையில் இருந்தார்கள். ஏழு தடவை எம்பியா இருந்தவர்கள். அவரை பள்ளச்சி சொன்னவர் இந்த காங்கிரஸ்கார ஐயக்கு பயிலுங்க. மரகத சந்திரசேகர அம்மான் இருந்தார்கள். அந்த அம்மாவை கேடு கட்ட பறச்சி சொன்னவர் இந்த காங்கிரஸ் கட்சிக்காரன். ஆனா அப்படிப்பட்ட கட்சியில செல்வ பெருந்தகை மரியாதை நடந்து கொள், உனக்கு இந்த காங்கிரஸ்ல பதவி நிலைக்காது.
நீ எந்த கட்சியில வந்த, எப்படி கொலை பண்ண என்பதை நினைச்சு பாருங்கள். அன்பான சகோதரர்களை, தாய்மார்களை, இந்த பாரதிய ஜனதா கட்சி பட்டியல் சமுதாயத்தை பாதுகாப்பதற்காக, அடித்தட்டு மக்களை பாதுகாப்பதற்காக இருக்கிற இந்தியாவில் ஒரே கட்சி நரேந்திர மோடி, நரேந்திர மோடி என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பாரதிய ஜனதா கட்சி ஏழையா இருக்கிற பள்ளர் வேணும், ஏழையா இருக்கிற பறையர் வேணும், ஏழையா இருக்கிற ஐயர் வேணும், ஏழையா இருக்கிற செட்டியார் வேணும், ஏழையா இருக்கிற கோளார் வேணும், ஏழையா இருக்கிற முதலியார் வேணும், ஏழையா இருக்கிற வன்னியர் வேணும், ஏழையா இருக்கிற தேவர் வேணும், ஏழையா இருக்கிற முதலியார் வேணும், ஏழையா இருக்கிற நாடார் வேணும், ஏழையா இருக்கிற முத்தரையர் வேணும். பணக்காரர் இருக்கிற கட்சி இந்த பாரதிய ஜனதா கட்சி இல்லை. ஏழைகளுக்காக, ஏழைகளுக்காக தாமரை, தாமரை ஆதரவு விடுங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி ஜெய்.